மூணார் பகுதியில் சுற்றித் திரியும் காட்டு யானையான படையப்பா பல மாதங்களாக தொழிலாளிகளுக்கு அச்சுறுத்தலாக இருந்து வருகிறது. மதம் பிடித்து சுற்றித் திரியும் காட்டு யானையால் தொழிலாளிகள் வேலைகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தொழிலாளிகள் தெரிவித்துள்ளனர்.
பெரிய கொம்புகளுடன் வலம் வரக்கூடிய யானைதான் படையப்பா. மூணார், மறையூர், தேவிகுளம் போன்ற இடங்களில் படையப்பா வந்தடைகிறது. காட்டை விட கூடுதலாக மக்கள் வசிக்கும் பகுதியில்தான் படையப்பாவின் வாழ்க்கை. சாலையோர கடைகளை சேதப்படுத்துவது, பழங்களை தின்பது, சில நேரங்களில் வாகனங்களை தடை செய்வது, விவசாய சேதங்களை ஏற்படுத்துவது, போக்குவரத்து தடை ஏற்படுத்துவது, இதுதான் படையப்பாவின் முக்கிய வேலையாக உள்ளது.
കഴിഞ്ഞ തിങ്കളാഴ്ച രാത്രി 1 മണിക്ക് വന്നിട്ട് പടയപ്പ யானை വന്നിട്ട് സീറ്റൊക്കെ പൊളിച്ചിട്ട് കരി എടുത്ത് പുറത്തിട്ട് വേസ്റ്റാക്കി കളഞ്ഞു. யானைയെ കണ്ടാൽ തന്നെ ഇപ്പൊ ഭയങ്കര പേടിയാണ്. ഫോറസ്റ്റുകാർ അപ്പോൾ തന്നെ വന്നു. ഒരു അരമണിക്കൂർ കഴിഞ്ഞിട്ട് അവർ പറഞ്ഞത് ഇപ്പോൾ പടയപ്പാണെങ്കിൽ ഇപ്പോൾ മതപ്പാടുള്ളത് കൊണ്ട് ഒന്ന് സൂക്ഷിച്ച് നിൽക്കണമെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ട്. ഞങ്ങൾക്കൊക്കെ പേടിയാണ് ഇപ്പോൾ. ഇത്രയും ഇതില്ല, ആൾക്കാരും പേടിയില്ലാതിരുന്നു. ഇപ്പൊ അത് അടുത്ത് നിന്ന് കാണാൻ തന്നെ പേടിയാണ്.
இப்பொழுது மதப்பாட்டில் ஆனதை தொடர்ந்து மூணார் மறையூர் சாலையில், தேவிகுளம் சாலையிலும் ஏராளமான முறை வாகனங்களுக்கு நேராக தாக்குதலுக்கு முற்பட்டுள்ளது. வாகனங்களை தாக்கிய ஏராளமான சம்பவங்களும் அரங்கேறியும் உள்ளன. சில தினங்களுக்கு முன்பு காட்டு யானை கூட்டத்துடன் உள்வனத்திற்குள் சென்றது என்றாலும் மீண்டும் தாக்குதல் சுபாவத்துடன் திரும்ப வருமோ என்ற பயத்தில்தான் பொதுமக்கள். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.